அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம தட்டு இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஒரு மோ ஸ்டீம் பாத்திரத்தில் ஒரு இலை வச்சு அடுத்த பாத்திரம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு சைஸுக்கு தகுந்தபடி வச்சுக்கோங்க. அதான் இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா பொறுமையாக இருங்க. எடுத்தாச்சு. தட்டி சக்ஸஸாக ஒன்று எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பொடி இட்லி செய்கிறதுக்காக தட்டு இட்லி செஞ்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸாக எப்படி இருக்குது பாருங்கள். மெதுவாக நம்ம ஸ்டீமரில் வச்சு தான் அவிச்சிருக்கோம். இதுக்குன்னு ரொம்ப தட்டெல்லாம் வைக்கல, ஸ்டீமரில் வச்சு இலை வச்சு தான் வச்சுருக்கோம். இப்போ பார்க்கலாம். நல்லா நெய் விட்டுக்கலாம். நல்லா நெய் மேலே நல்லா நெய் விட்டு, உங்களுக்கு நல்ல நெய் ஊற்றிக்கலாம், நெய்யும் விட்டுக்கலாம், எது வேணால் நீங்கள் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நெய் ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக நெய் ஊற்றிட்டு நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. நெய் எவ்வளோ வேணால் நெய் ஊற்றலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ வந்து பொடி போட்டுக்கலாம். நல்லா இது எள்ளு உளுந்து பொடி, இதுவும் நம்ம சேனலில் வந்திருக்குது, நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக அந்த காரமாக இருக்காது, பார்க்க தான் சிகப்பாக இருக்குது, ஆனால் காரம் இருக்காது. நல்லா பெருங்காயம்லாம் போட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதுவும் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் சட்னி, நல்லா பூண்டு பூண்டு சட்னி, பூண்டு வெங்காயம் வரமிளகாய் இது மட்டுமே வச்ச சட்னி. இதுவும் நம்ம சேனலில் எப்படி அரைக்கிறதுன்னு இருக்குது, வந்து எடுத்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. ஆரோக்கியமாக எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதையும் நீங்கள் எடுத்து பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எங்கள் சேனல் எல்லாமே பாருங்கள். பக்கத்துலேயே ஆல்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள்.